ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னை பிடித்திருக்கின்ற தரித்திரங்களும் பீடைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் அப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். நிச்சயமாக உன்னை பிடித்திருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் தேவையில்லாத விஷயங்களும் உன்னை விட்டு நீங்கி தானாகவே வெளியில் சென்றுவிடும். என் தங்கமே, சிலருக்கு எப்பொழுதுமே உடம்பானது அடித்து போட்டது போல இருக்கும். எப்பொழுதுமே படுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் எந்த ஒரு வேலையை செய்வதற்கும் சோம்பேறித்தனமாக இருக்கும். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை எப்பொழுதுமே திட்டிக்கொண்டே இருப்பார்கள். நீ ஏதேனும் ஒரு வேலை காரணமாக வெளியில் சென்று விட்டு வந்தால் கூட வீட்டில் உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் ஓய்வு எடுக்கலாம் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்கும். உன்னுடைய வீட்டில் சுறுசுறுப்பாக நீ இருப்பதில்லை என்று உன்னை ஏதேனும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். என் தங்கமே, அப்படி ஒரு நிலைமை உனக்கு ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னை பிடித்திருக்கின்ற தேவையில்லாத தீய சக்திகள் என்பதை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்று நினைப்பாய். ஆனாலும் உன்னால் விடுபட முடியாமல் மீண்டும் அதே விஷயங்கள்தான் உன்னை திரும்ப திரும்ப பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுப்பதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். யாரோ உனக்கு எதையோ செய்து விட்டார்கள் என்பது போன்ற உணர்வை நீ உன்னுடைய மனதிற்குள் எப்போதும் வைத்து கொண்டிருக்கிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யார் வீட்டு பக்கமும் நாம் சென்றுவிடக்கூடாது, நமக்கு எதையாவது செய்து நம் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள் என்று என் குழந்தையே சில நேரங்களில் நீ நினைப்பது உண்டு அல்லவா? யார் நமக்கு இதை செய்தார்கள் என்று கூட சில நேரங்களில் நீ உன்னுடைய மண்டையை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் உன்னிடத்திலே இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, நீ எப்பொழுதும் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் பற்றியெல்லாம் மற்றவர்களிடம் சொல்லாதே. இந்த விஷயங்களை எல்லாம் முதலில் நீ பயன்படுத்தி உனக்கான பலன்களை எல்லாம் நீ அடைந்த பிறகுதான் மற்றவர்களிடத்திலே தேவைப்பட்டால் நீ சொல்ல வேண்டும்.
ஒருவேளை இதுவெல்லாம் உனக்கு முன்பே தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்வதற்கு நேரம் இல்லை என்று நினைத்து கொண்டு நீயாகவே அதை தவிர்த்துவிட்டு சென்றிருக்கலாம். இந்த அப்பன் சொல்லிய பிறகு நீ அதை நிச்சயமாக செய்து அதற்கான நல்ல பலன்களை உன் வாழ்க்கையில் நீ பெற வேண்டும். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அதற்கு முன்பு உன்னிடத்திலே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ யாருக்கும் ஏதாவது ஒரு உதவிகளை செய்தாலும் அதை ஒருபோதும் மற்றவர்களிடத்திலே சொல்லி காட்டிவிடாதே. நான் அவர்களுக்கு அப்படி ஒரு உதவியை செய்தேன், நான் இவர்களுக்கு இதை செய்தேன், நான் அப்படி கொடுத்தேன், என்னால் தான் அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நான் இல்லை என்றால் இவர்கள் இந்த சூழ்நிலையில் இருந்திருக்க மாட்டார்கள் என்று ஒருபோதும் யாரிடத்திலும் சொல்லி காட்டிவிடாதே. நீ செய்த உதவியெல்லாம் பெருமைக்காக பேசிவிடாதே. நீ அப்படி செய்தாயானால் அதை நீ செய்த தானத்திற்கு அர்த்தம் இல்லாததாக மாறிவிடுகிறது. தானம் என்பது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? அதனால் நீ எப்பொழுதுமே எல்லோருக்கும் உதவிகளை செய்ய வேண்டும். ஆனால் எதையும் எதிர்பார்த்து அதை மற்றவர்களுக்கு அதை செய்யக்கூடாது. என் தங்கமே, கடவுளிடத்தில் நீ ஒரு வேண்டுதலை வைத்து விட்டாய் என்றால் அதை யாரிடத்திலும் நீ நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளாதே. நீ இன்னொருவரிடத்தில் அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது உன்னை பற்றி தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் அவர்கள் மனதிற்குள்ளே நினைத்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வேண்டுதல் அப்படிப்பட்டதா, உன்னுடைய வேண்டுதல் நடந்தால் உனக்கு வாழ்க்கையில் இப்படி மாற்றங்கள் வந்து விடுமா, இப்படியெல்லாம் நீ வேண்டியிருக்கிறாயா என்று உன்னுடைய வேண்டுதலின் பேர் அவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வந்துவிடும். அதன் பிறகு அந்த வேண்டுதல் உனக்கு முழுவதுமாக நிறைவேறாமல் போய்விடவும் வாய்ப்பிருக்கிறது அல்லவா? அப்படியே உனக்கு நிறைவேறினாலும் அதற்கான பலன்கள் உனக்கு கிடைக்காமல் போகவும் வாய்ப்பிருக்கிறது அல்லவா? எல்லாம் நீ புரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய எதிர்காலத்தில் நீ என்ன நினைக்கின்றாய், என்ன செய்ய போகின்றாய், எதிர்காலத்திற்கான என்னென்ன திட்டங்களை எல்லாம் வகுத்து கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்து இந்த வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருப்பாய் அல்லவா? இந்த தொழிலை செய்யலாம் அல்லது இந்த வேலையில் சேரப்போகிறேன், இப்படி எனக்கு வருமானம் வரப்போகிறது என்று சில விஷயங்களை எல்லாம் நினைத்திருப்பாய் அல்லவா? அதையெல்லாம் ஒருபோதும் யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? இங்கே நல்லதை நினைப்பவர்களை விட பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். எப்பொழுது உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்று சிலர் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் செல்லமே, எப்பொழுதும் யாரையும் தோற்கடித்து செல்ல வேண்டும் என்றும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலை செய்ய வேண்டும் என்றும் நீ நினைக்கக்கூடாது. என் பிள்ளையே, ஒருவேளை நீ அப்படி நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுது நீ மற்றவர்களின் கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறாயோ அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களானது திரும்பி வரும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையின் இறுதி நாள் வரையிலும் நீ அடைந்த ஒவ்வொரு விஷயங்கள் வேதனைகளிலிருந்து இனி நீ மீண்டும் என்றால் உன் வாழ்க்கையானது திரும்ப உன் கைகளில் கிடைக்க வேண்டும். இருக்கின்றதா என்று ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களை பற்றிய அதிகமான சிந்தனைகள், அதாவது உனக்கும் அவர்களுக்கும் இடையில் நடந்த சில விஷயங்கள் உனக்கு அதிகமான புல்லரிப்பை ஏற்படுத்தும் பொழுது உன்னை மறந்து அவர்களை பற்றிய சிந்தனைகள்தான் உனக்குள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அது உன்னுடைய கனவில் மீண்டும் மீண்டும் அவர்களோடு சேர்வது போல ஒரு உணர்வு உன்னை தூங்க விடாமல் செய்யும். அந்த கனவை நீ கண்டு முடித்து தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகும் கூட உண்மை என்று நம்புகின்ற அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் தோன்றும். இந்த இரண்டும் உனக்கு நிச்சயமாக தோன்றுகிறது என்றால் இதே உணர்வு உன்னுடைய துணைக்கும் தோன்றி இருக்கிறது என்றுதான் அர்த்தம். மீண்டும் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். உங்களுக்குள்ளே நீங்கள் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பது இயற்கையின் விதி. இந்த எண்ணமானது உனக்குள் எப்படி வந்து கொண்டிருக்கிறதோ அதை போலதான் அவர்களுக்கும் இந்த எண்ணமானது வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் நீ அடைந்துவிட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனிமேல் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. உன்னுடைய எண்ணங்களை மட்டும் நீ நேர்மறையாக வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை நோக்கி நீ வெற்றி நடை போட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.